அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக எப்ப ஆட்சிக்கு வந்ததோ போதை கலாச்சாரம் அதிகமாகி விட்டது.
ம்
இப்ப சொல்ல நாலு வருஷமா சொல்றோம், கள்ளச்சாராயம் மட்டும் இல்லைங்க, நல்ல சாராயமே இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குது.
ம் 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 ம்
அப்போ இது பாருங்க, பார் வந்து அனுமதி இல்லாம பார் வந்து நீதிமன்றத்தை காரணம் காட்டி ஒட்டுமொத்தமா இல்லீகலா பண்றாங்க.
ம் ம் ம்
இதை வந்து அதிமுக சொல்லு சார், மொத்த மக்களும் சொல்றாங்க, திமுக நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அதாவது அந்த மூன்று பேர் இன்றைக்கு கோவையில் செய்த செயலுக்கு காரணமே போதை மட்டுமல்ல, கஞ்சா தான் காரணம்.
ம்
ஏன்னா கஞ்சா புழக்கம் கோவையில் அது நான் வேணும் வெளிப்படை சொல்றேன். நான் கோயம்புத்தூர்காரன் தான்.
ம்
நீங்க கல்லூரியில பள்ளிகள்ல சர்வசாதாரணமா கஞ்சா புழங்குது.
ம்
இன்னும் சொல்ல போனா திமுக அதுக்கு உடந்தையா இருக்குது.
ம்
திமுக சேர்ந்தவர்கள் கஞ்சா விற்பவர்களுக்கு பாதுகாப்பா இருக்காங்க.
ம் ம் எப்படி அவங்க
இதுதான் காரணமே. அப்போ இதை தடுப்பதற்கு
இல்ல இல்ல இது சரி சரி
பாதுகாப்பா இருப்பாங்க? இது என்ன காரணம்?
தடுப்பதற்கு திமுக என்ன பண்ணுச்சுங்க?
புகார் கொடுக்க சொல்லுங்க. என்னங்க உட்கார்ந்த இடத்துல ஏதோ பேசிட்டு இருக்காரு, புகார் கொடுங்க.
தடுப்பதற்கு என்ன பண்ணுச்சு? நீங்க பாருங்க, பாருங்க, கோயம்புத்தூர்ல தைரியம் இல்ல.
நீங்க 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 தைரியம் இருக்கா? தைரியம் இருக்கா? இப்ப வரீங்களா?
கோயம் கோயம்புத்தூர் நான் வர்றேன், நான் வர்றேன், நீங்க வாங்க கோயம்புத்தூர் வாங்க.
இப்ப வரீங்களா? இப்ப வரீங்களா? இல்லன்னா வாபஸ் வாங்க.
நீங்க இங்க பாருங்க, நான் வாங்க சொல்ல மாட்டேன்.
சும்மா போற பையன் வழக்கு கொடுத்தீங்களா?
கோயம்புத்தூர் நான் வர்றேன். இங்க பாருங்க, கோயம்புத்தூர் நான் வர்றேன், காட்டுறேன் வாங்க.
உங்க தெருவுல வாங்க வாங்க வாங்க, வழக்கு கொடுங்க.
எங்க உங்க சொன்னாங்க முன்னாள் அமைச்சருங்க,
சரி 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 சரி
வழக்கு கொடுக்கறதுக்கு தயாரா?
சொன்னாங்க முன்னாள் அமைச்சர். இங்க பாருங்க, நான் யாரு சொல்லணுமா?
வழக்கு கொடுக்க தயாரா? சும்மா யாருன்னு சொல்லுங்க.
சொன்ன திமுக முன்னாள் அமைச்சர் சொல்றேன்.
வழக்கு வழக்கு போடலாம் வாங்க, வழக்கு போடலாம்
ரெக்கார்டு ரெக்கார்டு தரணுமா?
சரி
வாங்க,
ரெக்கார்டு நான் பாருங்க, இதெல்லாம்
சரி
வழக்கு போடலாம் வாங்க,
சொல்லாதீங்க மாதிரி பாருங்க.
சரி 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 சரி.
வழக்கு போடலாம் வாங்க.
திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சரே சொன்ன குற்றச்சாட்டு அதுங்களா?
சும்மா உட்காந்துட்டு
என்ன சொல்றாரு முன்னாள் அமைச்சர்?
இது திமுக திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த குடும்பத்தின் பிடியில திமுக இப்ப சிக்கி பிறகு கருணாநிதி சொல்ல ஸ்டாலின் பின்னாடி சொல்றாரு.
ம் ம்
ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒட்டுமொத்தமாக சட்டவிரோத செயல் அனைத்தும் நடக்குன்னு சொல்றாரு.
ம் ம்
ஈரோட்டில் முன்னாள் அமைச்சர் சொல்றீங்களா? ஈரோடு கோயம்புத்தூர்ல
யாரு யாரு
யாரு சொன்னது? எந்த
நான் பேச விரும்பல.
யாரு?
இல்ல சொல்லுங்க, பரவாயில்ல.
இல்ல
நீங்க
இல்ல வேணாம்,
இல்ல
எவ்வளவு தூரம் சொல்லிட்டு
பாருங்க, அது தவறு.
என்னங்க இது கதை?
நீங்க பேர் சொல்லலைன்னா
இதெல்லாம்
என்கிட்ட ஆதாரம் ஆதாரம்
எப்படி?
ஓபிஎஸ் என்னப்பா சொல்றாரு?
தர்றேன், இங்க பாருங்க, ஆதாரம் தர்றேன், இங்க பாருங்க.
ஓபிஎஸ் எடப்பாடிய பத்தி கொடநாடு, செங்கோட்டையன் கொடநாடுல நீங்க தான் கொலை பண்ணேன்னு சொல்றாரு.
நீங்க நீங்க தைரியம் என்ன பண்ணுங்க,
சரி சரி
என்னங்க சும்மா அதே தைரியமா தான் நீங்க பண்ணுங்க.
தைரியம் என்ன பண்ணுங்க, கொடநாடு உங்க ஆட்சியார் பண்ணுங்க, உங்க ஆட்சியார் பண்ணுங்க, சும்மா பேசாதீங்க.
சும்மா ஏதாவது ஒரு கதை விட்டுக்கிட்டு.
வாங்க,
சரி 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 சரி
தம்பி தமிழரசன் ஒரு
குற்றச்சாட்டு சொல்லாதீங்க. பாருங்க,
சரி இருங்க இருங்க இருங்க.
ஆதாரத்தோட பொறுப்போட
இருங்க,
தைரியம் இருந்தா
பேசலாம்.
அதான் நான்
நடவடிக்கை எடுங்க.
போற போக்குல
கேட்கறேன்ல, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
இல்ல பாருங்க, நான் பேசல, ஏன் பேசுறீங்க?
கஞ்சா அதிகமாயிடுச்சு திமுக யாரை சொல்றாரு?
ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
நான் பேசணும், உங்க பேசுனா
இல்ல இல்ல இல்ல
என்ன
நீங்க ஏன் பேசுறீங்க?
மணிகண்டன் மணிகண்டன்
இப்போ நான் தான் பேசுறேன், நான்
சும்மா உட்கார்ந்து அவதூறு
சரி மணிகண்டன்
பேசுறேன், நீங்க
பேசிட்டு இருக்கீங்க.
மணிகண்டன்
திரும்ப பேசுங்க.
அவதூறு
மணிகண்டன்
இவன் சொன்னீங்களா? அப்புறம் இவரே இவரே சொன்னீங்க, அப்புறம்
அவதூறு பேசாதீங்க, அவதூறு
சரி மணிகண்டன் இங்க
இவரே ஏன் சொன்னீங்க?
பேசாதீங்க,
அப்புறம்
இங்க இங்க பாருங்க.
அவதூறு பேசாதீங்க, அவதூறு பேசாதீங்க.
சரி, எது அவன் நியாயம்? நீங்க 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 யார் சொல்றீங்க?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நீங்க
சொல்றதுக்கு நீங்க யார் முதல்ல
அனுமதிக்க முடியாது.
டக்குனு வெயிட் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
சொல்றதுக்கு நீங்க யாருங்க?
சரி
அவ்வளோன்னு
நான் சொல்லுவேன்.
மணிகண்டன் மணிகண்டன் ஒரே நிமிஷம்.
நான் நான் சொல்லுவேன். அப்ப நீங்க
நான் ஆமா
மணிகண்டன் மணிகண்டன் இங்க பாருங்க.
பேச, நான் நீங்க பேச, நானும் பேசுவேன்.
பேசுங்க பேசுங்க பேசுங்க, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்,
அப்ப பேச பேசுங்க,
மணிகண்டன்
பேசுங்க பேசுங்க.
பாருங்க, பேசலாம்.
மணிகண்டன் இங்க பாருங்க. இல்ல
இல்ல இது என்னங்க அவரு
ஒரு விஷயத்துல உட்கார்ந்துட்டு
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
சதீஷ், நீங்க தான்
போய் சொல்றதே வேலை.
நிமிஷம் இருங்க இருங்க இருங்க.
பேசுறீங்க, நாங்களும் பேசுவேன்.
இல்ல மணிகண்டன் இங்க பாருங்க
பேசுறீங்க, எனக்கு வாய் இருக்குது,
பேசுங்க, வராது, பேசுங்க,
இங்க பாருங்க மணிகண்டன்.
நான் பேசுவோம்.
உண்மையா பேசுங்க, பொய் பேசாதீங்க.
இல்ல மணிகண்டன் இல்ல நீங்க நீங்க சொல்லக்கூடியது ரொம்ப வலுவான குற்ற.
இருங்க இருங்க, முதல்ல இருங்க.
இல்ல ஒரே நிமிஷம்
என்ன ஆபத்தான
ரவி ரவி ஒரு நிமிஷம் இருங்க.
மணிகண்டன், ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
குற்றச்சாட்டு வைக்கிறாரு
ரவி சொன்னீங்களா?
சரி சரி இல்ல யாரு குறுக்குனாலும் தப்பு தாங்க.
அவரே பேசினாரு. இருங்க, ஏன் பேசினாரு சொல்லுங்க. இல்ல அதெல்லாம் நியாயம் நியாயமா இருக்கணும்.
ஓகே வெயிட். இல்ல நான் கேட்கிறேன் மணிகண்டன் மணிகண்டன்
அவர் பயன்படுத்திய வார்த்தைகள்,
அப்புறம் இவர் பேச சொல்றேன்.
இங்க வாங்க இங்க வாங்க,
இல்ல இல்லைங்க, இல்ல இல்ல
அவர்
என்கிட்ட பேசுங்க.
ரவி
பயன்படுத்திய
ஒரே
பேசினப்போ நான் ஏன்
வார்த்தைகள்,
நிமிஷம்.
சொன்னப்போ நான் அமைதியா
அவர் பயன்படுத்திய
இல்லைங்க ஒண்ணு இல்ல
இருந்தேன்.
வார்த்தைகள்.
ஒண்ணு இல்ல. நீங்க திமுக காரங்க சரிங்க சரி ஒரு நிமிஷம்.
ஏங்க நான் சொல்ல பொள்ளாச்சி சொன்னீங்களா? பொள்ளாச்சிக்கு ஆறு கொடுங்க.
திமுக காரங்க கஞ்சா விற்கிறாங்கன்னு ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்லி இருக்கிறாருன்னு சொன்னீங்கல்ல, அந்த பேரை சொல்லிட்டீங்கன்னா அவர் அமைதி ஆயிடுவாரு. நீங்க என்ன நீங்க
நான் அமைதியாக
எம் கே கே பி ராஜா போங்களா?
சொல்லக்கூடிய ரொம்ப பகிரங்கமான இல்ல
M K K P Raja
எங்க எங்க சொன்னாரு?
சொல்லியிருக்காரு,
சரி
சொன்னாரு, ஆதாரம் இருக்குது போங்களா?
ஆதாரம் இருக்கா? ரைட், நீங்க காட்டுங்க. அடுத்த சுற்றுல கூட நீங்க காட்டிடுங்க.
இருங்க, நான் நான் உடனே
ஆதாரம் ஆதாரம் தர்றேன், ஆதாரம் தர்றேன்.
ரைட் ரைட் காட்டிடுங்க.
நேரத்தை செங்கோட்டையன் சொல்றாரு எடப்பாடி தான் ஏவன்னு கொடநாட்டுல.
சரி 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 விடுங்க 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 விடுங்க
அப்ப சொல்லுங்க. அப்புறம் அப்புறம் என்ன கேட்டீங்களா?
சும்மா
விடுங்க.
இங்க பாருங்க, அதாவது திமுக இருந்தவங்க வெளியே வந்து சொல்லுவாங்க, அது மாதிரி அதிமுக வெளியே வந்து சொல்லுவாங்க.
ரைட் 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 ரைட். சரி சரி சரி
அப்ப என்கேபி யாரு?
அது வெளி திமுக அப்புறம் நீங்க ஏன் கேட்டீங்க ப்ரோ?
என்கேபி ராஜா மட்டும் உங்களுக்கு வந்தா தக்காளி
சப்ஜெக்ட் வாங்க,
இங்க பாருங்க, குறுக்கு
சட்னியா?
சப்ஜெக்ட்
பேசுனீங்கன்னா
என்னங்க இது?
வாங்க.
நான் பேச மாட்டேன்.
இல்ல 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 மணிகண்டன்
அதுக்காக
குறுக்கு பேச நான் பேச மாட்டேன்.
மணிகண்டன்
தமிழரசன்
இல்ல இது நியாயம் இல்லை முதல்ல,
மணிகண்டன் கொஞ்சம்
அதுக்காக இவர் அவதூறு
நியாயங்களா?
கொஞ்சம் அமைதியா இருங்க.
பேசிட்டு இருக்கலாம்
இல்ல ஹபீஸ்
இல்ல இது நியாயமா நீங்க சொல்லுங்க, நியாயங்களா?
ஏத்துக்க முடியாது.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அவதூறு பேசுறதெல்லாம்
இருங்க இருங்க,
மணிகண்டன் சொல்லுங்க சொல்லுங்க சார்,
ஏத்துக்க முடியாது.
முதல்ல பேச விடல. இப்போ
கருத்து இருங்க ஹபீஸ், அமைதியா இருங்க. நீங்க சொல்லுங்க. மணிகண்டன் மணி மணிகண்டன் சரி
ஹபீஸ் இந்த மாதிரி மட்டும் பார்க்க முதல்ல எனக்கு பிடிக்காத விஷயம் முதல்ல ஞாபகம் வச்சுங்க.
எனக்கும் பிடிக்காதுங்க,
விட்டுருங்க.
இதெல்லாம் பேசாதீங்க முதல்ல. பாருங்க, இதெல்லாம் வேற
எனக்கும் பிடிக்காது, பிடிக்காது,
மணிகண்டன் மணிகண்டன்
விஷயங்க. நீங்க ஆளுங்கட்சி கவலைகள் ஞாபகம் வச்சுங்க.
பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது, எனக்கும்
சும்மா தான் பேசாதீங்க முதல்ல, சரிங்களா?
மணிகண்டன் இங்க
இதெல்லாம் அச்சம், நான்
பிடிக்காது.
வாங்க, இங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
கோயம்புத்தூர்காரர், அச்சமா ஞாபகம் வச்சுங்க.
பரவாயில்ல,
நீங்க வேற
இல்ல ஆபீஸ்
அதெல்லாம்
பேசுறீங்களா?
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க,
அதெல்லாம் யாரும் இந்த
இல்ல இது தேவையெல்லாம்
கொஞ்சம் அமைதியா இருங்க,
மேடையில
பேசுங்க முதல்ல.
கொஞ்சம்
இங்க
பொய் சொல்லி
அமைதியா இருங்க.
பாருங்க, பொய்யா சொல்றேன்.
நான்
திமுக காரங்க கஞ்சா
திமுக
கேட்கறேன், கொஞ்சம் அமைதியா
விற்கிறாங்கன்னு இவர்
பேசுறது அந்த பொழுது
இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
சொல்றாருன்னா
இரு இருங்க,
திமுக பேச பூரா பொய் தான்.
அதெல்லாம் கேட்டுட்டு இங்க உட்கார முடியாதுங்க.
நான் கேட்கறேன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
திமுக மாதிரி யோகி வச்சியா
அதெல்லாம் கேட்டுட்டு உட்கார முடியாது, அதெல்லாம் கேட்டுட்டு உட்கார
சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க. சொல்லுங்க மணிகண்டன், இந்த விஷயத்த
எப்படி சொல்வீங்க?
முடியாது.
சொல்லுங்க.
இருங்க, எப்படி சொல்வீங்க?
இந்த இந்த விஷயத்த சொல்லுங்க, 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 வாங்க சொல்லுங்க.
கோர்வையே பேசணும், எப்படி சொல்வீங்க? இல்ல அவரே பேசணும் சார், அவரே பேசணும். இல்ல சார், நியாயமே இல்லை.
இல்ல மணிகண்டன் பேசுங்க.
இல்ல நியாயமில்லாத விஷயம்.
மணிகண்டன் ஓகே ஓகே பேசுங்க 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 பேசுங்க.
நான் அதுதான் அமைதியா இருந்தேன். ரவி பேசும்போது பெரிய யோக்கியமா பேசினார்ல, இப்ப என்னாச்சு ப்ரோ?
சரி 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 சரி. இல்ல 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 ஆவேசப்பட வேண்டாம், பேசுங்க, கருத்து சொல்லுங்க.
இல்ல இல்ல என்னங்க பேச்சு இது ப்ரோ? இல்ல ஆவேசம் இல்லைங்க சார். இங்க பாருங்க, அவர் பேச ஆரம்பிச்சா நான் அதுதான் அமைதியா தெரியும், அவர் பேசுவான்னு தெரியும் எனக்கு.
ரைட், சரி, ஓகே, வாங்க இந்த சப்ஜெக்ட் வாங்க.
இப்படி பேச திமுக எம்எல்ஏ போடுறது இல்ல
இல்ல இல்ல மணிகண்டன் இங்க வாங்க. இப்ப கோவையில இந்த மாதிரி நடந்திருக்கு, நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து இந்த விஷயத்திலிருந்து எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறோங்கிறோம். ஏன் அதை திரும்ப திரும்ப சந்தேகப்படுறீங்க?
சார்.
என்ன சிக்கல்?
நீங்க நான் அப்பான்னு சொன்னாரு எல்லாத்துக்குமே.
ம் ம்
இப்போ நடக்கிற போது தப்பா நடக்குது. ஒண்ணுமில்ல, சட்டமன்றத்தில் ஒரு இது உணர்ந்தீங்க, சட்டம் உணர்ந்தீங்க, என்ன உணர்ந்தீங்க?
ம் ம்
பெண்களை பின்தொடர்ந்தாலும் வழக்குன்னு சொன்னீங்களா?
எஸ் ம் ம்
இப்போ என்னாச்சு? இப்போ இப்போ என்ன சட்டம் என்ன பண்ணீங்க? அது என்ன பயன்? அதெல்லாம் யோசிச்சு பாருங்க.
ம்
அதாவதுங்க இந்த ஆட்சி வெறுமனே நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்களே, முதலமைச்சர் சொல்றது அசிங்கமா இருக்குது. அதாவது ஆணாதிக்க சமூகம், இதெல்லாம் யார் சொல்லணும் சார்? நீங்க சொல்லலாம், நான் சொல்ல, இவர் சொல்லலாம், ஆட்சியில் இருக்க சிஎம் சொல்லலாமா?
அவரே அவர் மேல நம்பிக்கை இல்லை.
உங்களோட பொறுப்பு இருக்குது, அவருக்கே நம்பிக்கை இல்லை. அவரோட ஆண்டுப்போ யார் சொல்றது?
யாரு யாரு வந்து முதலமைச்சருக்கு என்ன துறை,
என்ன பேச்சுங்க இது?
சரி இருங்க மணிகண்டன்.
அவரை
அவர் அறிக்கை
சரி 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 இருங்க.
நிர்வகிக்கிறாரா, அவருக்கு கீழே இருக்கிறதா என்பதை அவர் புரிந்து கொண்டு பேச வேண்டும்.
காவல்துறையை கையில் எடுத்துக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் உண்மையிலேயே முற்றிலுமாக நிர்வாகத்தை தோற்று போய்விட்டார்.
புரியாம பேசிட்டு இருக்காரு.
ம்
அவர் பொம்மை முதலமைச்சர் சொல்வது உண்மையாகிவிட்டது. உண்மையை சொல்றாங்க.
ஏங்க போதை கலாச்சாரத்தை பத்தி இப்ப வீடியோ போடுறாரு.
ம் சரி
துறை யாருக்கிட்ட இருக்கு?
அசிங்கமா இருக்கு முதல்ல. முதலமைச்சர் சொல்லாமா?
துறை யாருக்கிட்ட இருக்கு?
சரி
அதிகாரத்தை நடவடிக்கை எடுக்கணும் கடுமையா.
யார் நாட்டை ஆள்றா?
ம்
யாருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கு?
ஏன் பண்ணல?
ம்
அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டுட்டு எதுக்கு வீடியோ போட்டுட்டு அப்பா பாட்டி தாத்தான்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஒரு பெண் வந்து ஒரு பெண் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டா உங்க வீட்டு பண்ண ஒத்துக்கிறீங்களா?
ம் ம் ம்
ஒரு அறிக்கை மட்டும் போதுமா? இது அதாவது நடக்கிறது இன்று மட்டுமா? நான்கரை ஆண்டுகளாக இதே நடந்திருக்கு, தொடர்ந்து சொல்லு அதிமுக. ஆனா என்ன பண்ணீங்க?
ஓகே, ரைட்
ஆனால் திரு ஸ்டாலினுடைய நிர்வாக தோல்வி அது.
கரெக்ட்.
ரைட்.